வணக்கம் அன்பு நண்பர்களே. சென்ற பதிவோட தொடர்ச்சி, தென்மேற்கு பகுதியினுடைய தொடர்ச்சியான பதிவு. அப்போ இந்த தென்மேற்கு பகுதி கொஞ்சம் வீட்டோட பகுதியில் உயர்ந்து இருக்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். இது பாதிக்கப்பட்டால் என்ன அப்படின்னா, எப்படி பாதிக்கப்படும் அப்படின்னா, தென்மேற்கு பகுதி திறந்த வெளியாக இருக்கிறது, தென்மேற்கு பகுதி பள்ளமாக இருக்கக்கூடியது, அங்கே டாய்லெட்டு ஸ்டோர் ரூமாகவோ வேறு ஏதாவது ரூமாகவோ பயன்படுத்தக்கூடிய அமைப்பு, வெட்டுப்பட்ட அமைப்பு, தெருக்குத்து தெருப்பார்வை இருக்கக்கூடிய அமைப்பு, சரிங்களா? நிறைய ஜன்னல் வச்சிருப்பாங்க. இதெல்லாமே வந்து ஒரு பாதிக்கக்கூடிய அமைப்பு தென்மேற்கு பகுதி. இந்த தென்மேற்கு பாதிக்கப்பட்டால் பொருளாதாரம் சீராக இருக்காது. குடும்ப பெண்மணிகளுக்கு அவப்பெயர் ஏற்படும். அவப்பெயர் அப்படின்னா கேரக்டரை வச்சே சொல்லக்கூடிய அமைப்பு, சரிங்களா? கேரக்டர் கெட்ட பேருக்கு கொடுக்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும் இந்த தென்மேற்கு பகுதி. அது இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு கல்யாணம் ஆகாம தன்மை, புத்திர சம்பத்து விருத்தி பெறாத நிலை, குழந்தை இல்லாத தன்மையை இந்த தென்மேற்கு பகுதி ஏற்படுத்தும். ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம், கலப்பு திருமணம், சில பேருக்கு சன்னியாசி யோகத்தை கொடுத்துரும் இந்த தென்மேற்கு பகுதி. குறிப்பா அடிக்கடி சர்ஜரி ஏற்பட்டுரும் பெண்களுக்கு. அப்ப இந்த தென்மேற்கு பகுதியில நிறைய குறைபாடுகள் தென்பட்டால் குடும்பத்தின் சந்தோஷம் கெட்டுரும், விவாகரத்து அமைப்பு, பிரிந்து வாழக்கூடிய தன்மை, இதெல்லாம் இந்த தென்மேற்கு பகுதி பாதிப்பால் ஏற்படக்கூடிய அமைப்பு. அப்ப இந்த தென்மேற்கு பகுதி நல்லபடியா ஒரு வீட்டுல இருந்தா நிறைந்த ஐஸ்வர்யங்களோட நல்ல இல்லறமாக அமையும். அப்ப கூடுமான வரைக்கும் தென்மேற்கு பகுதியை சரி செய்ய முயற்சி செய்யுங்க. நன்றி, வணக்கம்.